அதிவேக ரயில் வரும் பாதையில் திடீரென்று செயலிழந்த வாகன இயந்திரம். வாகனத்தை விட்டு வெளியே பாய்ந்ததில் ஒரு செகண்டில் தப்பிய நபர்கள். தென்னிலங்கையை பதற்றமாக்கிய சம்பவம் பதிவு. அரசியலில் கால் வைத்த பின் முதன்முறை நாட்டை விட்டு வெளியேறினார் அர்ச்சுனா. தமிழ் மக்களுக்காக ஜெனீவா செல்வதாக கருத்து. மகிந்த வீட்டை நோட்டமிடும் மர்ம நபர்கள். குண்டு துளைக்காத வாகனத்தை பறித்தது அனுர அரசு. உலகை வியக்க வைத்த பாரிய மலைப்பாம்பு சீண்டிய கும்பலுக்கு ஏற்பட்ட பரிதாப நிலை. ரணிலுக்கு தயிர் தேன் பரிசாக வழங்கிய மஹிந்த ராஜபக்ஷ தன்னை பார்க்க வீட்டுக்கு வந்த நன்றி கடன் செலுத்திய சம்பவம். மண்டலாய் பகுதியில் 3 இடங்களில் வெடிக்காத நிலையில் குண்டுகள் இனம் காணல், களமிறங்கிய அதிரடிப்படை. கொழும்பு யாழ் அதிசொகுசு பேருந்தில் குசன் இருக்கைக்குள் இருந்த உயிரினங்கள். பயணிக்கு காத்திருந்த அதிர்ச்சி. யாழ் கொழும்பு பேருந்தில் பயணிப்போருக்கு அவசர செய்தி. தலைமன்னாரில் கஞ்சிபானை இம்ரானின் துப்பாக்கி ரவைகள் மீட்பு. விசாரணைகளில் வெளியான திடுக்கிடும் தகவல்கள். நாட்டையே உலுக்கிய குற்றவாளி கெகல் பத்ர பத்மேவின் தாயார் செய்தசெயல். மகனை விடுவிக்க கோரி மனு தாக்கல். நாட்டின் கடந்த கால இரும்பு பெண்மணி சந்திரிகாவின் அவல நிலை. கொழும்பில் வாடகை வீட்டுக்கு குடியேற்றம். பத்மே உள்ளிட்ட குழுவின் 31 தொலைபேசிகள் வெளிவர காத்திருக்கும் குற்றப்பட்டியல். நடுநடுங்கி போயிருக்கும் பெரும் தலைகள். காருக்கு லீஸ் கட்ட வழியின்றி இருந்தவர் இன்று 15 கோடி ரூபாய் சொத்துக்கு அதிபதி. புகையிரத கடவையில் திடீரென்று செயலிழந்த வாகனம் அதிவேக தொடருந்துடன் மோதி விபத்துக்குள்ளான சம்பவம் தென்னிலங்கையில் பதிவாகியுள்ளது. குறித்த சம்பவத்தில் சட்டென்று சுதாகரித்துக் கொண்ட ஓட்டுநர் உட்பட இருவரும் வெளியே இறங்கி ஓடியதில் நூலிழையில் உயிர் தப்பியுள்ளனர். புகையிரதம் வருவதை அவதானிக்காமல் சென்றதால் இந்த சம்பவம் இடம்பெற்றதாக அருகில் இருந்து விபத்தை பார்வையிட்டவர்கள் கருத்து வெளியிட்டனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்புக்காக வழங்கப்பட்ட குண்டு துளைக்காத வாகனத்தை திருப்பி கையளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்ஷவின் ஊடக பேச்சாளர் மற்றும் சட்டத்தரணி மனோஜ் கமகே வெளியிட்ட விசேட அறிக்கையில் குறித்த வாகனம் நேற்று திருப்பி கையளிக்கப்பட்டதாக தெரிவித்தார். அதன்படி முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு பணியாளர்களிடம் பயன்பாட்டுக்கு தற்போது ஒரு வாகனம் கூட இல்லை என்று தெரிவித்தார். ஜனாதிபதிகளின் உரிமைகள் நீக்குதல் சட்டம் நடைமுறைக்கு வந்த பிற்பாடு செப்டம்பர் 24ஆம் தேதி ஜனாதிபதி செயலாளர் மஹிந்த ராஜபக்ஷவின் உத்தியோகபூர்வ இல்லம் மற்றும் அனைத்து உத்தியோகபூர்வ வாகனங்களையும் திருப்பி கையளிக்குமாறு அறிவித்துள்ளதாக மனோஜ் கமகே கூறினார். அத்துடன் மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பிற்காக வழங்கப்பட்ட பாதுகாப்பு அதிகாரியின் வாகனம் திருப்பி அனுப்பப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலை காரணமாக மஹிந்த ராஜபக்ஷவின் உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம் என மனோஜ் கமகே தெரிவித்தார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பல தயிர் சட்டிகள் மற்றும் தேன் குடுவைகளை வழங்கியுள்ளார். சமீபத்தில் தங்கலவில் உள்ள மஹிந்தவின் கார்டன் இல்லத்துக்கு அவரின் நலம் விசாரிக்க சென்ற போது இந்த தயிர் சட்டிகள் மற்றும் தேன்குடுவைகள் அவருக்கு வழங்கப்பட்டன. நவம்பர் மாதம் அரசாங்கத்துக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் இணைந்து நடத்தும் தொடர் போராட்டங்களுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஆதரவை பெறுவது அவசியம் என ரணில் விக்ரமசிங்கே இதன்போது கூறியுள்ளார். இதற்கு பதிலளித்த மஹிந்த ராஜபக்ஷ இந்த விடயம் தொடர்பில் நாமல் மற்றும் சாகர காரியவசத்திடம் தெரிவித்து தேவையான உதவிகளை வழங்குவதாக தெரிவித்தார். மதிய உணவுக்கு பின்னர் ரணிலுக்கு பல தயிர் சட்டிகள் மற்றும் தேன்குடுவைகளை வழங்கினார். ரணில் விக்ரமசிங்கவின் பாதுகாப்பு அதிகாரிகள் மஹிந்த கொடுத்த தயிர் சட்டிகள் மற்றும் தேன்குடுவைகளை கவனமாக கொழும்புக்கு கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருதங்கேணி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மண்டலாய் பகுதியில் கோயில் வயல் தனியார் காணியிலிருந்து வெடிக்காத நிலையில் 3 பகுதிகளில் குண்டுகள் இனங்காணப்பட்டுள்ளன. மண்டலாய் பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் தன்னுடைய காணியில் துப்புரவு பணியை மேற்கொண்ட நிலையில் குறித்த காணிக்குள் குண்டுகள் காணப்படுவதை அவதானித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் உடனடியாக மருதங்கேணி போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்ட போது சம்பவ இடத்துக்கு விரைந்த மருதங்கேணி போலீசார் குறித்த பகுதியை உடன் பாதுகாப்பான பகுதிக்குள் கொண்டு வந்தனர். காணிக்குள் காணப்பட்ட அனைத்து குண்டுகளும் பாதுகாப்பான முறையில் செயலிழக்க செய்யப்பட்டுள்ளது. கொழும்பிலிருந்து யாழ் செல்லும் இரவு நேர அதிசொகுசு பேருந்தில் முன்பதிவு செய்து பயணித்த நபர் ஒருவருக்கு இருக்கையிலிருந்து மூட்டை பூச்சிகளின் தொல்லையால் சிரமம் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பில் குறித்த பயணி காணொலி ஒன்றை பதிவிட்டு சமூக வலைதளங்களில் வெளியிட்டார். பயணியின் காணொலி பதிவுக்கமைய பேருந்தின் இருக்கையில் மூட்டை பூச்சிகள் காணப்பட்டன. அதைத் தொடர்ந்து அந்த நபர் நடத்துனரை அழைத்து இது தொடர்பில் தெரியப்படுத்தியமைக்கிணங்க நடத்துனர் அசமந்த போக்காக பதிலளித்தார். குறிப்பாக இது எங்களுடைய பேருந்து இல்லை, எமது பேருந்து பழுதாகிவிட்டது என்று வேறு பேருந்தை மாற்றிக் கொண்டு வந்திருக்கிறோம் என அலட்சியமாய் கூறிவிட்டு சென்றதாக பயணி தன்னுடைய பதிவில் குறிப்பிட்டார். இந்நிலையில் அதிசொகுசு பேருந்து என்ற பெயரில் பராமரிப்பற்ற நிலையிலும் பாதுகாப்பற்ற நிலையிலும் உள்ள பேருந்துகளை மக்களின் அன்றாட பாவனைக்கு கொடுப்பது ஏற்கத்தக்கது என்று பலர் கடும் அதிருப்தியினை வெளியிட்டுள்ளனர். தலைமன்னார் பகுதியில் போலீசாரின் டி-ஷர்ட் ஒன்றுடன் KPI என பெயர் எழுதப்பட்ட துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டுள்ளன. தலைமன்னார் கட்டுக்காரன் குடியிருப்பு பகுதியில் போலீஸ் டி-ஷர்ட் ஒன்றுடன் ஒரு தொகை துப்பாக்கி ரவைகள் காணப்படுவதாக கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் அவற்றை மீட்டனர். அதன்போது போலீஸ் டி-ஷர்ட் ஒன்றுடன் P56 ரக துப்பாக்கி ரவைகள் 67 மீட்டனர். அவற்றில் 37 துப்பாக்கி ரவைகளில் KPI என்று எழுதப்பட்டுள்ளது. KPI என்பது பிரபல பாதாள உலக குழுவின் தலைவரான கஞ்சிபானி இம்ரான் என்பதை குறிப்பதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். ரவைகள் பழமை வாய்ந்ததாக உள்ளது. எழுத்துக்கள் மற்றும் சற்று காலத்துக்கு முன்னர் எழுதியவை போன்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட குற்றவாளியான கெகல்பத்ர பத்மிவின் தாயார் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் ஒன்றை செய்துள்ளார். தன்னுடைய மகனுக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட தடுப்பு காவல் உத்தரவு சட்டவிரோதமானது என்று அறிவித்து உத்தரவு பிறப்பிக்க கோரி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அடுத்த 2 அல்லது 3 வாரங்களுக்குள் தன்னுடைய உத்தியோகபூர்வ குடியிருப்பை விட்டு வெளியேறியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி அவர் கொழும்பு அரசாங்க பங்களாவிலிருந்து வெளியேறி ஒரு வாடகை வீட்டுக்கு குடிபெயர திட்டமிட்டுள்ளார். சந்திரிகா பண்டாரநாயக்கவின் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் ஏற்பாடுகள் தாமதமாகியுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் ஒருவர் வெளியிட்ட தகவல்கள் மூலம் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட கெகல்பத்ர பத்மி உள்ளிட்ட பாதாள உலக கும்பலிடமிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட 31 கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். அதன்படி விசாரணையில் வெளிப்படுத்தப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் தொடர்புடைய தகவல்கள் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் சந்தேக நபர்களின் கையடக்க தொலைபேசிகளை பயன்படுத்தி நடத்தப்படும் விசாரணை மூலம் பாதாள உலக கும்பல் உறுப்பினர்களுடன் தொடர்பு கொண்டிருந்த நபர்கள் பற்றிய தகவல்கள் தெரிய வந்தால் அவர்களின் பதவியை பொருட்படுத்தாமல் அவர்களுக்கு எதிராக சட்டம் செயற்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். அரசியல்வாதிகளும் இதில் ஈடுபட்டிருந்தால் அவர்களுக்கு எதிராக எந்த பாகுபாடுமின்றி சட்டம் செயற்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இந்த விசாரணைகளின் பொழுது சில அரசியல்வாதிகள் பயந்து அல்லது வருத்தமடைந்தால் அவர்கள் அவர்களுடன் சில தொடர்புகளை கொண்டிருந்திருக்கலாம் என்றும் நியாயமான சந்தேகம் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். பாதாள உலகத்துக்கும் போதைப்பொருள் கடத்தலுக்கும் சட்டம் சமமாக பொருந்தும் என்றும் அரசியல் பழிவாங்கல்கள் எதுவும் செய்யக்கூடாது என்றும் நாட்டை பாதாள உலகத்திலிருந்து போதைப் பொருட்களிலிருந்து விடுவிக்க காவல்துறை சட்டத்தின்படி செயற்படும் என்றும் அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் தெரிவித்திருந்தார். ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா இன்று ஜெனீவா நோக்கி புறப்பட்டார். இதை தன்னுடைய உத்தியோகபூர்வ யூடியூப் தளத்தில் காணொலியாக அவர் வெளியிட்டார். மேலும் குறித்த காணொலியில் தன்னுடைய தந்தை காட்டிக் கொடுப்பவர் என்று கூறியதை எதிர்த்து பல கருத்துக்களை வெளியிட்ட நிலையில் தன்னுடைய மக்களுக்காக தான் செய்ய வேண்டிய சேவைக்காக தான் அங்கு செல்வதாகவும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டிருந்தார். கடந்த ஆண்டு இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தல் காலத்தில் தன்னுடைய காருக்கு தவணை பணம் கட்ட காசு இல்லை என வெளிநாட்டவர்களிடம் காசு சேர்த்தவர் இன்று 15 கோடி ரூபாய் சொத்துக்கு அதிபதியாக உள்ளார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் அவ்வாறு தெரிவித்தார். இந்தோனேசியாவில் வாழ்ந்து வரும் மிகப்பெரிய அனகொண்டா பாம்பை சீண்டிய சில வேட்டைக்காரர்களை கைது செய்யுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக மக்கள் இதற்கான கோரிக்கையினை விடுத்து வருகின்றனர். குறித்த பகுதியில் வாழும் பாரிய பாம்பாகிய இதனை தொல்லை செய்த காட்சிகள் வெளியாகியதை அடுத்து குறித்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது.
அதிவேக ரயில் வரும் பாதையில் திடீரென்று செயலிழந்த வாகன இயந்திரம். வாகனத்தை விட்டு வெளியே பாய்ந்ததில் ஒரு செகண்டில் தப்பிய நபர்கள். தென்னிலங்கையை பதற்றமாக்கிய சம்பவம் பதிவு. அரசியலில் கால் வைத்த பின் முதன்முறை நாட்டை விட்டு வெளியேறினார் அர்ச்சுனா. தமிழ் மக்களுக்காக ஜெனீவா செல்வதாக கருத்து. மகிந்த வீட்டை நோட்டமிடும் மர்ம நபர்கள். குண்டு துளைக்காத வாகனத்தை பறித்தது அனுர அரசு. உலகை வியக்க வைத்த பாரிய மலைப்பாம்பு சீண்டிய கும்பலுக்கு ஏற்பட்ட பரிதாப நிலை. ரணிலுக்கு தயிர் தேன் பரிசாக வழங்கிய மஹிந்த ராஜபக்ஷ தன்னை பார்க்க வீட்டுக்கு வந்த நன்றி கடன் செலுத்திய சம்பவம். மண்டலாய் பகுதியில் 3 இடங்களில் வெடிக்காத நிலையில் குண்டுகள் இனம் காணல், களமிறங்கிய அதிரடிப்படை. கொழும்பு யாழ் அதிசொகுசு பேருந்தில் குசன் இருக்கைக்குள் இருந்த உயிரினங்கள். பயணிக்கு காத்திருந்த அதிர்ச்சி. யாழ் கொழும்பு பேருந்தில் பயணிப்போருக்கு அவசர செய்தி. தலைமன்னாரில் கஞ்சிபானை இம்ரானின் துப்பாக்கி ரவைகள் மீட்பு. விசாரணைகளில் வெளியான திடுக்கிடும் தகவல்கள். நாட்டையே உலுக்கிய குற்றவாளி கெகல் பத்ர பத்மேவின் தாயார் செய்தசெயல். மகனை விடுவிக்க கோரி மனு தாக்கல். நாட்டின் கடந்த கால இரும்பு பெண்மணி சந்திரிகாவின் அவல நிலை. கொழும்பில் வாடகை வீட்டுக்கு குடியேற்றம். பத்மே உள்ளிட்ட குழுவின் 31 தொலைபேசிகள் வெளிவர காத்திருக்கும் குற்றப்பட்டியல். நடுநடுங்கி போயிருக்கும் பெரும் தலைகள். காருக்கு லீஸ் கட்ட வழியின்றி இருந்தவர் இன்று 15 கோடி ரூபாய் சொத்துக்கு அதிபதி.